இன்னைக்கு சேகர் பாபு இங்க வந்து கோயில்ல ஏதோ பேசினாருன்னு நான் கேள்விப்பட்டேன். சேகர் பாபுக்கு நான் எனது எச்சரிக்கையை நான் தெரிவிக்கிறேன். உங்களை நம்பி யாரும் கோயிலுக்கு போகல. என்ன கோயிலுக்குள்ள சொன்னீங்க, அது வேற விஷயம், அதுவே தப்பு. நான் ஆளுநரா இருக்கும்போதே நான் பொதுமக்களை என்னோட பாதுகாப்பு கருதி கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. நான் பொதுமக்களோட தான் நான் போயிருக்கேன். என்னோட பாதுகாப்பு அதிகாரிகளை கேட்டு பாருங்க. இன்னைக்கு நம்ம தென்பகுதியில வந்து மோசமான வார்த்தைகளை பக்தர்களை பற்றி பேசியிருக்காரு. சேகர் பாபுக்கு சொந்தம் கிடையாது கோயில்லாம். உங்களுக்கு ஒண்ணு கோயில் எழுதி கொடுக்கல. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரட்டும் நாங்க காத்திருக்கிறோம். ஏன்னா எல்லா கோயில்லையும் போய் வாட்ச்மேன் மாதிரி வாசல்ல நின்னுகிட்டு போறவங்க வரவங்கலாம் அதிகாரம் சேர்ந்துட்டு இருக்க. உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? கோயிலுக்கு பக்தர்கள் சாமி கும்பிட வராங்க. இதே மாதிரி சர்ச் வாசல்ல போய் நிப்பீங்களா நீங்க? மசூதி வாசல்ல போய் நிப்பீங்களா நான் கேக்குறேன். நிக்கிற உரிமை யார் கொடுத்தா? வாசல்ல நின்னு இன்னைக்கு நீ கேள்விப்பட்டீங்களா? நீங்க நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. யார் இந்துக்கள் கோயிலுக்கு போறவங்க அவங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? மத்த இடத்துல போய் கேட்பீங்களா நான் கேக்குறேன். அப்போ அறநிலையத்துறை நீங்க வச்சிருக்கிறதுனால வர்ற இந்துக்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமா? இது கடுமையான இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதற்கான பதிலை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள் சொல்றேன். என்ன மாதிரி ஒரு நான் வந்து அதிகாரத்தை என்னைக்குமே பயன்படுத்துறது இல்ல. என் கட்சிக்காரங்க கூட எங்க மாவட்ட தலைவர் இப்ப தம்பி வர்றாருன்னா நான் கூட்டி விட்டுட்டு போக முடியுமா? நீங்க ஐம்பது பேர் அறுபது பேர் போவீங்க. ஆனா உங்களுக்கு கோயில்ல பிரச்சனை இல்லைன்னா கோயில கூட யாரும் வரமாட்டாங்க. வந்தா போட்டோ எடுத்து ஸ்டாலின்ட்ட காமிச்சிட்டா இவங்க எல்லாம் கோயிலுக்குள்ள போனாங்கன்னா அவங்க சீட்டு கிழிஞ்சிரும். அதனால கோயிலுக்கு வேணா நீங்க தனியா போவீங்க. மத்த இடத்துல நீங்க எப்படி வரீங்க? துபு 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 துபுன்னு வரீங்க. ஆக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. என் மாவட்ட தலைவர் நாலு பேர் கூட வந்தா தனியா போனா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்த கோயில்ல வந்து இன்னைக்கு ஏன் அப்படி எப்படி பேச முடியும் நீங்க? இந்த கோயில் வாசல்ல நிக்கிற உரிமையை, வாட்ச்மேன் மாதிரி இருக்கிற உரிமையை தமிழ் மக்கள் தான் கொடுத்திருக்காங்க. சர்ச் வாசல்ல போய் நிப்பீங்களா? மசூதி வாசல்ல போய் நிப்பீங்களா? அதனாலதான் சொல்றேன், இது ஒட்டு மொத்தமா ஸ்டாலினும் டென்ஷன்ல இருக்காரு, அவரோட டென்ஷனை வாங்கிட்டு சேகர் பாபுவும் டென்ஷன்ல இருக்காரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருப்பரங்குன்றத்துல ஒரு ஜட்ஜு சொல்றாருங்க, நீங்க விளக்கேத்துங்கன்னு. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?